வணக்கம். தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலுக்கு சுமார் 750 கிராம் எடை கொண்ட 50 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பச்சைக்கல் வைரக்கல் பதிக்கப்பட்ட மரகத கண்டி என அழைக்கப்படும் தங்க நெக்லஸை அண்ணாமலையார் கோவிலுக்கு பக்தர்கள் குடும்பத்தினரோடு அளித்தனர். திருவண்ணாமலை குமரகோவில் தெருவை சேர்ந்த குமார், இவர் திருவண்ணாமலை தனியார் உதவி பெறும் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர்களது குடும்பத்தினர்கள் அண்ணாமலை முன்னாள் அறங்காவலர் உறுப்பினர்கள் TAS Shanmugam உள்ளிட்ட குடும்பத்தினர்கள் இன்று திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சுமார் 750 கிராம் எடையுடைய 50 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பச்சைக்கல் வைரக்கல் பதிக்கப்பட்ட மரகத கண்டி என்று அழைக்கப்படும் தங்க நெக்லஸை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு தானமாக வழங்கினர். திருக்கோவில் இணை ஆணையர் பரணிதரன் பக்தர்கள் வழங்கிய தங்க நகைகளை பெற்றுக்கொண்டார். திருப்பதியைப் போல் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு பக்தர் ஒருவர் 50 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வைர நெக்லஸை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு வழங்கிய நிகழ்வு இதுவே முதல் முறையாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் வி. மூர்த்தி.